தேவி கருமாரிதாச சுவாமிகள் ஜெயந்தி விழா. ஆம் நண்பர்களே, அபிராமி பட்டர் எவ்வாறு அபிராமி அந்தாதி எழுதி புகழ் பெற்றாரோ அதுபோல கருமாரி தேவி மீது அந்தாதி, அனுபூதி, பிள்ளைத்தமிழ், குறம், குறவஞ்சி, சதகம், 7001 பாடல்கள் கொண்ட புராணம் போன்றவற்றை எழுதி புகழ்பெற்றவர் தேவி கருமாரிதாச சுவாமிகள். அவருடைய ஜெயந்தி விழா இன்று. கருமாரி அந்தாதியிலிருந்து ஒரு பாடலை இப்பொழுது பார்ப்போம். சிந்தனை தூய்மையாய் சிந்தித்து அறியாத தீயனேனே வந்தனை செய்ய வகையளித்தாய் கருமாரி அண்ணாய். எந்த பொழுதும் கருமாரி நின்னருள் உண்ணி உண்ணி செந்தமிழ் பாவினால் சீர்மாலை சூட்டி மகிழ்விப்பனே. செந்தமிழ் பாவினால் சீர்மாலை சூட்டி மகிழ்விப்பனே. கருமாரி பிள்ளைத்தமிழிலிருந்து ஒரு பாடல். அகரமாதி அக்கரத்தல் ஆதிநாத வாழையால் அறிவும் அருளும் அன்பும் வாய்ந்த அழகு தேவி புவனையால் உகர கரத்தில் சூலம் ஏந்தி உலகை காக்கும் நாரணி உம்பர் முனிவர் உவனர் யோகர் உவந்து வாழ்த்தும் பூரணி மகர பதத்தி மரகதத்தி மாலி நிலையில் வருகவே. மகர பதத்தி மரகதத்தி திருமாலி நிலையில் வருகவே. மயிலன் கரியன் முத்தன் காத்தன் வாழ்த்தும் தேவி வருகவே. தகர குழலி தமிழின் எழிலி தத்துவத்தி வருகவே. தமிழளிக்கும் கருமாரி செல்வி வருக வருகவே. உங்கள் எல்லோரது இல்லங்களிலும் கருமாரி தேவி வந்து அருளாட்சி செய்து உங்கள் வினைகளையெல்லாம் போக்கி எல்லா நலங்களையும் அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இன்றைய தினம் ஜெயந்தி காணுகின்ற கருமாரிதாச சுவாமிகளை வணங்கி மகிழ்கிறது SIVARUDHRAA CHANNEL. வாழ்க வளர்க.